நேரம் ஆயிடுச்சு. நன்றி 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 நன்றி. போதுமா?
போதுமான் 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 போதுமான்.
என்ன கொடூரமா வர்றீங்க?
என்னங்கிறாரு? என்ன கொடூரமா கிளம்பிட்டாங்க.
ஆ.
வாங்க, வாயில வச்சு இழுத்து விடுவேன். ஏன் தடுக்கிற? அப்புறம் என்ன என்ன ஏன் தடுக்கிற?
நீ ஏன் இங்க வந்த?
ஏன் வந்தா உள்ள விட்டுருக்கு, நீ இழுத்து விடு.
எதை விட்ட? எதை எடுத்து விட்டியா? விட அப்புறம் இழுக்க முடியாத என்ன இருக்க?
கேட்கிறாப்ல இல்ல, உள்ள விட்டுருக்கு, நீ வெளியே இழுத்து விடு.
வெளியே வெளியே எடுக்க முடியாத என்ன மாதிரி விட்ட?
ஏன் நீ தான் தடுக்கிறிய, ஏன் தடுத்த? நீ தான் இழுக்கணும்.
அதைத்தான் என்ன விட்டியல்ல, இழுத்து பாரு.
ஆமா, ஏன் நான் என்ன சொல்றேன்?
நீ என்ன
தடுத்த வயது தடுத்த யாரியா?
தடுத்தா மாட்டிக்கிச்சோ?
தடுத்துட்டீல்ல, இழுத்து விடு.
ஆ, விட்டியல்ல, இழுத்துக்கங்க.
நான் தான் சொல்றேன், தகப்ப விட்டுறதா இருந்தாலும் கேட்டுதான், தகப்ப விட்டுறதா இருந்தாலும் சுண்ணாம்பா இருந்தா கூட கேட்டுதான் எடுக்கணும்.
விட்டுட்டியல்ல, விட்டுட்டீன்னா எடுத்துடணும். சுண்ணாம்பு வாய் எங்க கொண்டு வைப்பாங்க?
அது உங்க இடம் இல்லையா?
இல்லையா? சுண்ணாம்பு என்ன வாய்க்கு எப்படியா அப்படி வைப்பாங்க?
வேற என்ன சுண்ணாம்பு என்ன பின்னாடியா தடவுவாங்க
சுண்ணாம்பு கொஞ்சம் அஞ்சு நேரம் மொத்தமா வந்து வரும்.
இல்லையா? நான் என்ன சொல்றேன், சுண்ணாம்பு வந்து வாயிலே கொண்டு போய் வைக்கணும்.
சுண்ணாம்பு எப்படியா கொண்டு வைப்பாங்க?
அப்புறம் என்ன,
விட்டு ஆட்டி விட்டு ஆட்டி. ஆமா,
நீ அதை ஒடிச்சிட.
காசு கொடுத்து சும்மா இல்ல. நாலாயிரம் ரூபாய் வாடகை.
நீ என்ன யாருன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க, புரியாம பேசிக்கிட்டு இருக்க.
நீங்க என்ன யாரும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. உன்ட்ட கத்த முடியாத கொட்டை வாய்க்கு இருக்கு எரியா சத்துல மெல்ல பேசியா.
ஏப்பா இந்த பெருசா இருக்கு, அப்படியே எங்க அப்பா இருக்கும் கத்த முடியாது. நல்லா கத்து.
நான் எங்க இருந்து வரேன்னு தெரியுதா உனக்கு?
எங்க இருக்கு
கழுகு மாமலை இருக்காரு அங்க பாரு, ரெண்டு மலை தெரியுதா?
கழுகு மாமலை எங்க இருக்கு? அது கோயில் தெரியா? எங்கேயா மழை மழை வரைக்கும் மழை வரைக்கும்
கோயிலா? ஏன்னா உங்களுக்கு தெரியலையா?
எது இங்க பாரு, ரெண்டு மழை இல்ல மூணு மழை அது அது கூட தெரியுது.
மலை ரெண்டு மலை, மூணு மலை. ஓ, அந்த அந்த பின்னாடி இருக்க மலையும் சேர்த்து சொல்றீங்க.
அது பின்னால் அந்த மழை மரத்துக்கு கூட நமக்கு தெரியும்.
எங்கேயா மழை தெரியா?
ஆமா, உங்களுக்கு
தெரியுது, நல்லா தெரியுது.
உனக்கு மூணு தெரியுமியா?
ஏய், எத்தனை பேர் சொல்றாங்களா, உனக்கு தெரியலையா?
எனக்கு தெரியல.
ஏன் என்ன காரணம் தெரியல?
ஏன் தெரியல உனக்கு மட்டும்?
மாமியா குளிக்கும் போது உண்டி இருந்து பார்த்தவனுக்கெல்லாம் மழை தெரியாது.
அப்படியா மாமா? எங்க மாமியா குடிச்சிருக்கும் போது ஒன்னிருந்து பார்த்தவனுக்கு நல்லா இல்ல நல்லா தெரியுது.
ம் ம் மழை தெரியாது, மானங்கட்டவங்க இருக்கலாம். என்ன
மழை தெரியுது, அந்த மலையில மழை தெரியுது, அந்த மலையில உட்காந்து ஒருத்தர் வெளியே போயிருக்காரு, அது முதல் கொண்டு தெரியுது.
முதல்ல தெரியல என்ன?
மழை பார்த்தா தெரியல நீங்க
நல்லா இல்ல நல்லா தெரியுது. அது மாதிரி பிரி பிரியா போகுது, அது முதல் கொண்டு தெரியுது.
என்னையா அது இப்பதான் தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
நல்லா தெரியுதியா? எறும்பு முதல் கொண்டு ஊறி போற முதல் கொண்டு.
அங்கிருந்து வரக்கூடிய கண்ட வேணும் நானு.
கண்டன் மேடம் கோத்தாங்க பேர் என்ன?
ஆமா, உன் வாயில அடிச்சு விடுவேன்.
இப்ப என்ன கேட்டீங்க?
எங்கிட்ட காண்டாண்ட கூட்டி வந்திருக்கீங்க, கோத்தாங்க உட்காந்து அப்பா அம்மான்னு கேட்கறது இல்லையா?
இப்ப என்ன தப்பா கேட்ட? இந்த ஊர்ல ஒரு சின்ன பையன் வர்றேன், ஒரு பெரியவர் பாக்குறாரு.
ஆ ஆ ஆ அப்படின்னாலும் கலாப்பழம் ஊத்துருவேன்.
பாப்பா தம்பி எந்த ஊரு? கோத்தாங்க பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. நான் அப்படிதான் கேட்பேன். எங்க இன்னொரு நாங்க காட்டுல அப்படிதான் கேட்போம்.
நான் அப்படி கேட்டா அப்படித்தான்.
இஷ்டம் வெளில போயா.
காட்டு போலா நீ ஆனா கிக்கிரி இல்ல கிக்கிரியலான்னு கேட்டேன்.
ஆமா, இந்த கிக்கு இன்னொரு கிக்கரி பூணு வந்துச்சேதான்.
இல்ல அப்படிலாம் சொல்ல மாட்டேன் நானு.
எங்க அப்பா பேர் என்னன்னு கேட்கல.
ஆமா,
எங்க அப்பா பேரு சடையன், எங்க அம்மா பேரு சடைச்சி.
மாதா பேரு அடைச்சி சடைச்சி.
இவ்வளவுதான் பேசுறீங்கல்ல, உன் பேரு என்ன?
வீரத்தேவன்.
எதுக்கு நீ வேற இருக்க?
நான் வேற அக்கையா வீரத்தேவன்.
ஓஹோ, உங்க அப்பா பேரு
நம்பிராஜன்.
நம்பி மகனோ நீ?
ஆஹா, அப்ப என்ன பார்த்தா நோனி மாதிரி தெரியும் உனக்கு.
ஏ காலையில் போய் நம்பி மகனை ஓட்டிங்க அவனை போய்.
என்ன நான் தப்பா பேசுறேன்னா?
ஆரம்பத்துல மம்
ஏ, எனக்கு தப்பான வார்த்தையே தெரியாது ஐயா.
அதுக்காக மம்மி நோனி நீ?
அப்படி இல்லையா? உங்க அப்பா பேர சொன்னா ஆச்சரியம் வந்துச்சு.
எங்க அம்மா நங்கி மோகினி.
அட முக்கால ஒளி அப்ப என்ன தெரியல?
அது நான் செய்ய மாட்டேன். தெரியல.
யோ, குத்து குமரப்பேன்.
என்னங்க
உன் தங்கச்சி கட்டிக்க வேண்டிய நான் தானையா?
குத்து குமார் இருப்பேன் நான், காட்டு காட்டப்பேன்.
ஆமா, காட்டு காட்ட வேண்டானே.
ஆமா, குத்து குத்தப்பா.
ஏன் காட்டு காட்டப்பா. இப்ப வந்து வந்து தங்கச்சியை கூப்பிட்டேன்னு வச்சுக்க, ரெண்டு குத்து குத்திக்கிறேன்.
நீங்க அதுக்கு நீங்க சரிவிட மாட்டீங்க.
தப்பா?
அந்த அம்மா எழுதி நீ மலையோட மலையா போயிருக்க.
ஐயோ, இங்க பாரு, நீ அப்படித்தான் வர்றது.
என்ன என்ன உங்க அப்பா சாமான அவசியம் வச்சிருக்கீங்களா?
எவ்வளவோ பெரிய மலை.
கையில வச்சு.
ஆமா, எங்க சாமான்களை குடிச்சுக்கிட்டு இருக்கிறதே வேலையா போச்சு.
அது இது என்னது? இது பேர் என்ன?
இது வந்து சிலிமுகம்.
இதையா சிலிமுகம்? அது சூழ் ஆயுதம்.
நீங்க சரியா கேட்டு அந்த நீ சரியா பார்த்து யார கோபப்படுறியா?
அது சூழ், இது சிலி. அவங்க தான் எங்க ஆயுதம் தான் உங்களுக்கு தேவைப்படுது.
இந்த மாதிரி கண்ணுல குத்தி விடுறாங்க.
இல்ல, அப்படி இப்படி சுத்தி பார்த்தாலும் எங்க சாமான் தான் தேவைப்படுது.
அந்த சாமியை கும்பிட்டு அந்த சாமியை தான் சொல்லுவோம்.
சரி, உன் தங்கச்சி இப்ப கூப்பிடலாம்.
அதுக்கு முன்னாடி உங்க தங்கச்சி இருக்கு, கூப்பிடுங்க.
ஆ, ஏன் தங்கச்சி? எனக்கு என் தங்கச்சியா உன் தங்கச்சியா தெரியாது.
தங்கச்சி இருக்கு.
இருக்குது, அவ்வளவுதானே.
ஆமா,
போதுமா?
ஏண்டா
டேய் ஏன் டேய் ஏன்டா அவசர அவசரத்துக்கு பிறந்தவன?
பிறந்தவனே.
டேய் வேடு வேட அவன் அவசரத்துக்கு பிறந்தவன் அப்படிதான் பண்ணுவான்.
என்ன
நீ யாருங்க? போடு போடு டைட்டு போடு வெயிட்.
ஆல்ரெடி வந்துருச்சியா? என்ன நினைச்சிட்டு இருக்க?
உனக்கு பொண்ணு
எனக்கு கடுப்பு உண்டாகுது தெரிஞ்சுக்க. தள்ளியா?
வேலை
மனசு வந்தா மயக்க வந்தா மயக்குது ரோஜா செடி.
ஏத்து, ஏத்து.
நான் உஷாராயிட்டேன். தூக்கி போட்டுருவேன். எக்கடி விட்டு விட்டு
டேய், ஏன்டா உனக்கு இந்த வயித்தெரிச்சல்? தள்ளி போடா, ஓரமா ஓரமா இருடா.
போடா.
நீ உனக்கு இழுத்து விட்டாரு லூசு முண்டை.
ஓர வைடா.
ஏய் ஏய் எதுல அது இருக்கிற?
யோ, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
நீ கம்பு ஓட்டுறது நான் கம்பு ஓட்டு, உன்னை நம்ப முடியாது.
ஏய், பொண்ணு தாரேன்னு சொன்னமே நீ தான். பொண்ணு தாரேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் வந்து நீ இப்படி எல்லாம் வந்து மறைச்சியன்னா என்ன தப்பா நினைக்க மாட்டாங்களா?
ஒரு பிள்ளைய பார்த்தா என்ன முறைன்னு கேட்கணும். அந்த பிள்ளைய போட்டு கற்பழிச்சு விட்டு அப்புறம் என்ன முறைன்னு கேட்கக்கூடாது.
சரி சொல்லு.
என்ன உன் தங்கச்சி தானே?
இது உங்க தங்கச்சி. அட இது உன் தங்கச்சியா?
என்ன
இதெல்லாம் பார்க்கக்கூடாதுடா. சிவாஜி கணேசன் போய் சேர்ந்துட்டாரு.
சிவ சிவா சிவ சிவா தங்கச்சி,
நீ இப்ப நல்லா சொல்லுங்க, உன்னை பத்தி எனக்கு தெரியும். உன்னை பொழந்துருவேன் பொழந்து. அதான் தங்கச்சி விட்டு அப்படியே போய் மாறிக்கும்.
எங்க
ரொம்ப தப்பு பண்றான் வர வர.
எங்க பாசம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
புரிஞ்சுக்க, எப்ப புக்க கொஞ்சம் உன் உன் குடும்பத்துல கும்மி அடிச்சா
விடிய விடிய தூங்கிக்கிட்டு இருக்காது. எதையாச்சும் அந்த மாதிரி கட்டி பிடி, வேற வழி என்ன பண்றது?
மாப்பிள்ளை, என் தங்கச்சியை பார்த்துட்டு உங்க தங்கச்சியை கூப்பிடு.
கட்டி பிடி. அதெல்லாம் இப்படி கட்டி பிடிக்க முடியாது நினைச்சாலும் இடையில நாலு கயிறு போடணும்.
நீ சொல்லு. ஒண்ணு பார்த்து பத்தாவது மட்டை ஆக்கிடுவாங்க.
நாலு பேர் பண்ணுமா?
ஏற்கனவே ஒண்ணு வந்து பிடிச்சது பத்தாது. சரிங்க, இது அஞ்சு ரூபா உங்களுக்கு அடுத்த வாரம் வருங்க.
புத்தம்புது ஓலை வரும்,
புத்த புது ஓலை வரும், பூமிக்கு ஒரு நீதி வரும்.
இந்த பூவுக்கு ஒரு மாலை வரும், நந்தவனங்கள் பொன்பூக்கள் கொட்டும், நாதஸ்வரங்கள் பொன்மேளம் கொட்டும், நட்சத்திர அர்ச்சனைகள் பாடும் பாடும் இந்நேரம் கூடும்.
புத்த புது ஓலை வரும், பூமிக்கு ஒரு மாலை வரும்.
என்னென்ன துன்பம் வந்த போதும் தூக்கம் விழித்திருப்பேன். உலகம் அழிகின்ற போது உன்னை நினைத்திருப்பேன். தேவனே காத்திருப்பேன், கேட்டிருப்பேன், ஜென்மங்கள் தவம் இருப்பேன். இப்போது
புத்த புது ஓலை வரும், பூமிக்கு ஒரு நீதி வரும்.
நந்தவனங்கள் பொன்பூக்கள் கொட்டும், நாதஸ்வரங்கள் பொன்மேளம் கொட்டும், நட்சத்திர நட்டணிகள் உந்தன் பாதத்துக்கு புஷ்பம் ஒரு ஓடி வரும், இந்த பூ ஒரு மானிவரும். விழுந்தே போச்சு அந்த பக்கம். அண்ணா என்ன இப்படி அகட்டிக்கிட்டே நிக்கிறீ?
தங்கையே,
என்ன விஷயம்?
அப்ப தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
யாரு யார் வந்துட்டாங்க?
துணியா பிடிச்சி
அச்சோ அண்ணா, இவர் யாருன்னா எதற்காக வந்தாரா?
இவர் தான் ஏழு.
சொல்றானே?
என்னன்னு கேளுண்ணா. யாரு
இருமா இருடா தங்கம்.
யாரா வாடா கேட்ட இவர் யாரு?
எங்க வந்து மறைச்சிட்டு இருக்க? இங்க வந்து மறைச்சிட்டு இருக்கிற ராஸ்கல்.
இல்ல தவறி மூணு பேர் வேலை விழுந்தாலும் உங்களுக்கு தான் பாதிப்பு, எனக்கு பாதிப்பு ஆகுது.
எதுக்கு
பெட்டியில விழுந்தா ஒன்றரை லட்சம் ரூபா குழந்தை பேரும் பாத்துக்க.
ஒழிச்சு கூட ஒரு ராஸ்கல் வெள்ளூரே வந்து
அதே மாதிரி உன் மேல விழுந்தா அவர் கடைசி என்ன முடிஞ்சு வச்சு.
அண்ணா இவர் யார்?
என்னம்மா இவர் தான் வேற மான பிடிக்க வந்திருக்காரு.
மானு மானு
ஐயா ஐயா முதுகு பழுத்து போச்சு பையன்.
மான பிடிக்க இருக்காருமா.
மானு.
ஏய்,
ஓடு
என்னையா நீ பேசக்கூடாது.
மான பிடிக்க
அண்ணா என்னமோ தெரியவில்லை, இவரை பார்த்ததுமே வெட்கமாக வருகிறது அண்ணா.
வெக்கமா முத முதல்ல வரும்போது அப்படித்தாண்டா இருக்கு.
நீ எந்த ஆண்களை இல்லைன்னா ஆம்பளையிலே பார்த்தது இல்லை இந்த இடத்துல, அதனால
போ போ சரியா இருக்கு.
இப்பதான் சும்மா இருந்தோன்னே அந்த ஓயர்ல ரெண்டு ஊத்தி குடிச்சிட்டு என்னம்மா நீ என்ன இந்த ஜோடி ஜோடி தட்டிருக்க? என்ன நீ வேற கேப்ல வேலை பார்க்க பாக்குறியா?
சரி. அடி அடி வரவேற்பு புலப்பண்புதே கொடுத்தீங்களா?
புலப்பண்பு நம்ம கொடுத்தாச்சு. ஆ கொடுத்தாச்சுமா? ஆ ஏத்துக்கிட்டாருமா.
ஏத்துட்டாரா? ஓரமை ஏ ஓரமை.
என்னம்மா ஓரமையா ஒண்ணுதான் நம்ம
வணக்கத்திற்குரிய வடவடுதலை வருக. தாங்களது அவரத்தை என் அண்ணன் மூலமும் என் தோழி மூலமும் வருந்திருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் தரத்தெளிவாக சொன்னால் தாங்களுக்கு என்னால் ஏதேனும் உதவி செய்ய இயலுமா என்று முயற்சி செய்து பார்க்கிறேன்.
போதுனா உனக்கு தான் பாதிப்பு. கொஞ்சம்
வாருங்கள். வந்த விவரத்தை வளர்ந்துகிட்ட அவனை இறக்குடா.
ஏய் ஐயா பொறுக்காத.
ஏ என்ன கொன்றுவேன் நான் இருக்கிற நானா பிரிச்சு வச்சுட்டு வேடிக்கை பார்க்கிறவன்.
அந்த பிள்ளை ஓடி அதான் தெரியுமே எனக்கு.
சரியா?
அந்த பிள்ளை எலும்பு உடைக்க
சரி பாத்துக்கோங்க.
போதுமா போதுமா?
ஏ ரொம்ப கேவலப்படுத்தாரா? தாங்கள் வந்து அவரத்தை என் அண்ணன் மூலமும் என் தோழி மூலமும் வருந்திருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் தரத்தெளிவாக சொன்னார்.
என்ன உள் மூலமா வெளி மூலமா?
வெளி மூலமே
ஆதி மூலம் பேசியா?
சொல்றதை கேட்டதா கேட்கிறேன் எனக்கு.
தாங்களுக்கு எங்களால் ஏதேனும் உதவி செய்ய இயலுமா என்று ஒரு சிறு முயற்சி செய்து பார்க்கிறேன். வாருங்கள், வந்த உரத்தை எடுத்து கூறுங்கள்.
வள்ளி மாதே.
யாரு?